இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. போர் தொடங்கி 226 நாளையும் கடந்துருச்சு. இன்னைக்கும் வந்து பார்த்தா இதுவரையும் 7 மாதத்துல நடக்காத விஷயம், அதிசயம், ஆச்சரியம் எல்லாம் இப்போது அங்க போர்க்களத்துல நடந்து கொண்டிருக்கு. இஸ்ரேலே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் ஹமாஸ் தினம் தினம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய யுக்திகளை ஒட்டுமொத்தமாக மாத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பெரும் தலையிடியாக அமைந்து கொண்டிருக்கு. நம்ம இன்னைக்கு நிறைய செய்திகள் வந்திருக்குது, அதை ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து இஸ்ரேல் எந்த விதத்துல எல்லாம் வந்து இவங்க எண்ணிட்டு இருந்தாங்க. முதல் விஷயமே அங்க தண்ணி சாப்பாடுன்னு எல்லாத்தையும் கட் பண்ணுவோம், இது வந்து நமக்கு சாதகமா இருக்கும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தரை வழியே ஆரம்பிப்போம், அது நமக்கு சாதகமா இருக்கும், ஹமாஸை கட்டுப்படுத்த முடியும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வான் தாக்குதல் செய்யலாம், அதோட வந்து எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைச்சாங்க. அதே போலதான் வந்து என்ன பண்ணாங்க, வடக்கு காசாவுல ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை இல்லை, இப்ப நான்காவது தடவையும் உள்ளக்குள்ள நுழைஞ்சோம்னா நம்ம புடிச்சிருவோம்னு நினைச்சாங்க. ஆனா பிடிக்க முடியல. அதே போல இறுதியாக ரஃபாவை மட்டும் போய் உள்ள நுழைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும்னு நினைச்சாங்க. ஆனா ஏதாவது நடந்துச்சான்னு கேட்டா ஒண்ணு கூட நடக்கல. எல்லாமே இவங்க நினைக்கிறாங்க, ஆனா அங்க நடக்கிறது வேறையாக இருக்குது. இஸ்ரேல் போடக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் பார்த்தா ஒரு குறுகிய காலகட்டத்தோட ரொம்பவே வந்து பக்கத்தால இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுதான் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஹமாஸ் தரப்பினர் தூர நோக்கத்தோடு பார்த்து அடுத்து என்ன நடக்கும், கடைசி வரை என்ன நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் பிளான் பண்ணி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் போராளிகள் செயல்படல. இப்ப இவ்வளவு வீரியமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த 7 நாட்களாக, ஏன் இதை 7 மாசமா செய்யல? அப்ப எல்லாம் வாரக்கணக்கா செய்த தாக்குதலை இப்ப ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்காங்க, கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இவர்களுக்கு தெரியும், இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போகும்போது கடைசி கட்டத்துல காசாக்குள்ள எங்கேயாவது இவங்க வந்து நின்னுதான் ஆகணும், அப்ப நம்ம இந்த மாதிரியான தாக்குதலை எல்லாம் இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வச்சிருக்காங்க. ஆரம்பத்திலே இந்த தாக்குதலை இறக்கி இருந்தா என்ன இருக்குன்னா, ஆரம்பத்துல வந்தப்பயே படைகள் வந்து செத்த உடனே அதை வச்சே வந்து இவங்க லெசன் லேர்ன் பண்ணிட்டு போய் இஸ்ரேல் என்ன பண்ணிருப்பாங்க, மறுபடியும் வேற வேற யுக்திகள், வேற வேற தாக்குதல்கள், வேற வேற படையணிகள்னு சொல்லி எல்லாத்தையும் களமிறக்கியிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு மாசமும் பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுலயும் முதல் கட்ட போர் தாக்குதலுக்கும் இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம், நான்காவது கட்டம்ங்கும் போது அதுலயும் முதல் கட்ட தாக்குதல்ல பயன்படுத்தின டெக்னிக் எல்லாத்தையும் வேற, இரண்டாம் கட்ட தாக்குதல்ல அதிகமான டெக்னிக் பயன்படுத்தி இருந்தாங்க, மெத்தடவே மாத்திருந்தாங்க, புதிய புதிய படைகளை வந்து களமிறக்கியிருந்தாங்க. அதே மாதிரிதான் மூன்றாம் கட்டத்திலையும் நல்லா உச்சம் தொட்டு இருந்துச்சு. அதிகமான போர் வாகனங்கள் எல்லாமே வந்து சூறையாடப்பட்டுச்சு, நிறைய வந்து வெடிகுண்டுகள் எல்லாம் வைத்தாங்க. இப்ப நான்காம் கட்டத்துல பார்த்தா எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா இறக்கியிருக்காங்க. அவங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு போகும்போதே தெரியும், நம்ம சரின்னு சொன்னாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க போர் நிறுத்தத்துக்குன்னு சொல்லிட்டு. அப்படி அவங்க போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியா வந்து தாக்குவாங்கல்ல, அப்ப நம்ம இதெல்லாம் செயல்படுத்தலாம்னு சொல்லி ஒரு தொலைதூர சிந்தனையோடயே வந்து காத்திருந்ததாக வந்து சொல்றாங்க. அப்படி இல்லாட்டினா இத்தனை நாள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இப்ப செஞ்சிருக்க முடியாது. இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி இதெல்லாம் செய்ய முடியக்கூடியதான், ஆனா இதை நம்ம இப்ப செய்ய தேவையில்லை, இப்ப இதெல்லாம் செஞ்சா போதும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டமாக வந்து இவங்க படிப்படியாகத்தான் வந்து தாக்குதலை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப இஸ்ரேலால பிளான் பண்ணவே முடியல, இதை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒவ்வொரு கட்டமா வரும்போது அவங்க புதுசு புதுசா யுக்திகள் கொடுக்கறனால, புது தாக்குதல் பண்றதுனால, புது ஏவுகணையெல்லாம் களமிறக்கறனால அவங்களால வந்து சமாளிக்க முடியாம தோத்துட்டு போறாங்க. அடுத்து ஒரு தாக்குதல், அடுத்த கட்ட தாக்குதல் இருந்தாலும் கூட அதையும் வந்து சமாளிக்கிறதுக்கு வேற புதிய யுக்திகளை அவர்கள் வைத்திருப்பாங்க. அவங்க ஒட்டு மொத்தமாக அல்-அக்ஸாவை கைப்பற்ற வரையும் எப்படி தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் சிந்திச்சுதான் அவங்க செயல்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். அதுல இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இஸ்ரேலுக்கு படு கேவலமான ஒரு விஷயம்னா என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த ரஃபாக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே ஒரு குரூப்பை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தா காசாவுல இருந்த பொதுமக்களை வந்து கைது பண்ணிட்டு போவாங்கல்ல, அதுல ஒரு குரூப்பை ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணும் போதே என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, நாங்க உங்களை ரிலீஸ் பண்றோம், நீங்க எங்களுக்கு உளவு தகவலை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டி உருட்டி சித்திரவதை பண்ணி இல்லாட்டினா உங்களை கொன்றுவோம்லாம் சொல்லி ரொம்பவே பயப்படுத்தி தான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள கொண்டு வந்து காசால விட்டுருக்காங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா, எந்த கட்டிடத்துல வந்து ஹமாஸ் போராளிகள் இருக்காங்க, அங்க ஏதாவது பிணை கைதிகள் இருக்காங்களா, அந்த மாதிரியான தகவலை எல்லாம் கொடுக்கணும்ட்டு அதன் அடிப்படையில அவங்களுக்கு தகவல் போயிட்டு இருந்திருக்குது. அங்க வந்து உளவு படையை களமிறக்கி அந்த உளவு படை எந்த உளவு வேலையும் செய்யல, உளவு படையுடைய வேலையை வந்து இந்த பொதுமக்கள்கிட்ட கொடுத்து போட்டு அவங்கள்ட்ட இருந்து இவங்களுக்கு தகவல் வருமாமா உளவு படைக்கு. அந்த உளவு படையில இருந்து என்ன பண்ணுவாங்களாமா, அங்கிருந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு உள்ள இருந்து சொல்லுவாங்க, நீங்க அங்க போங்க இங்க போங்கன்ட்டு அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தா இந்த தடவை என்ன இருக்குன்னா நூத்துக்கணக்கான பேர் இறந்துருக்காங்களாமா. எங்கிருந்து இவ்வளவு பேர் இறந்துட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த உளவு படையை அப்படியே நிறுத்திட்டாங்கம்மா. நீங்க ஒரு உளவு வேலையும் பார்க்க வேணாம், நல்லா இருந்ததையும் சேர்த்து கெடுத்து விட்டதே நீங்க தான் சொல்லிட்டு நிறுத்திட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேட் ரிப்போர்ட்ல தான் என்ன கிடைச்சிருக்குன்னா, அந்த உளவு படையில இருந்த 100 பேத்துக்கும் அதிகமானவருடைய நம்பர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, யாரோ ஹேக் செஞ்சு அந்த தகவல்களை எல்லாம் அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த ஹேக் செஞ்ச மிஷின் அப்படிங்கிறது வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ரொம்ப அதிநவீன மிஷினாக இருக்கு. அதன் மூலமாக ஹேக் செஞ்சிருக்கனால அதை கண்டுபிடிக்க முடியல இத்தனை நாளா. அதனால என்ன இருக்குன்னா, அவங்க தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஹேக் செஞ்சு ஹமாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்ஃபர்மேஷனை கொடுத்ததே அவங்க. அந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில தான் இவங்க போயிருக்காங்க. அந்த இடத்துலதான் என்ன பண்ணிருக்காங்க, கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதை இப்ப இஸ்ரேல் கண்டுபிடிச்சிருக்கு. இது இஸ்ரேலுடைய ஹாரெட்ஸ் பத்திரிகையிலேயே இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க. உளவுத்துறைன்னு சொல்லிட்டு உளவு தகவலை எடுக்கிறதுக்காக நூத்துக்கணக்கான இராணுவத்தை கொண்ட ஒரு படையை காசாக்குள்ள அனுப்பி அவங்க ஒரு வேலையும் செய்யாம கைது செய்த மக்களை வந்து சித்திரவதைப்படுத்தி அவங்கள வந்து ஒத்துக்க வச்சு தகவலை வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த தகவலை எப்படியோ ஹமாஸ் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுடைய நம்பர் எல்லாம் ஹேக் பண்ணி அனுப்புற மெசேஜ் எல்லாம் இப்ப ஹமாஸ் தான் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிறாங்க, நீங்க போய் பாத்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டா அவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க. இவங்க பொறி வச்ச மாதிரி காத்துட்டு இருந்திருக்காங்க. அங்க கொத்து கொத்தா செத்துருக்காங்க. நூத்துக்கணக்கான பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் இப்ப வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இப்ப அவங்களுக்கு பெரும் கேள்வி எழுந்திருக்கு, இதே மாதிரி எத்தனை பேர்த்துடைய நம்பரை ஹேக் பண்ணிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அது ரொம்ப அதிநவீன மிஷினா இருக்கனால இப்ப ஒரு 100க்கு மேல வந்து கண்டுபிடிச்சிருந்தாலும் இன்னும் எத்தனை இஸ்ரேல் ராணுவத்துடைய போன் நம்பர் எல்லாம் வந்து ஹமாஸுக்கு தெரியும், ஹேக் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு மெசேஜ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. அதனாலதான் இப்ப பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்கல்ல, தினமும் 200 பேரு, 500 பேரு, 300 பேருன்னு இறக்குறதெல்லாம் எப்படின்னா இஸ்ரேல் ராணுவத்துக்கு வரக்கூடிய மெசேஜஸ் தான் அந்த இடத்துக்கு வந்து அவங்க அந்த படையணி வருவாங்க. அப்படி வரக்கூடிய படையணிக்கு மெசேஜை அனுப்புறதே வந்து ஹமாஸ் தான் அப்படின்னு வந்து இப்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமாக வந்து அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது காசால ஒரு பிச்சைக்காரன் இருந்து அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து தண்ணியை கொடுத்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த டெய்லியும் தண்ணியும் சாப்பாட்டையும் கொடுத்து நீ கொஞ்சம் உளவு தகவல்லாம் சொல்லு, இங்க யார் வந்தா, எந்த பில்டிங்க்கு போயிருக்கா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிச்சைக்காரன்ட்டயே பிச்சை எடுத்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, உலக தகவல்களை வைத்து தாக்கிட்டு இருந்தாங்க. அதை கண்டுபிடிச்ச ஹமாஸ் என்ன பண்ணாங்க, அதே பிச்சைக்காரன்ட்டயே இன்ஃபர்மேஷனை மாத்தி சொல்ல சொல்லி கடைசியில பார்த்தா அதை நம்பிட்டு போய் இவங்க தாக்குதல் செய்ய, அதை நம்பிட்டு போய் இவங்க ஒரு படையாக தாக்குதல் செய்ய போய் ஒட்டுமொத்த படையும் காலியாச்சுன்னு சொல்லிட்டு இப்பதான் நம்ம சமீபத்துல பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அப்பவும் திருந்தாத ஜென்மங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பொதுமக்களை வச்சு அதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிருக்காங்க. இவனுங்க எதையுமே கண்டுபிடிக்க மாட்டானுங்க, உலகத்துக்கு மட்டும் இவங்கள மாதிரி யாருமே இல்ல உளவுத்துறையிலன்னு சொல்லிட்டு இப்ப உலகமே மொசாட்டும் வீக்கு சிம்பத்தும் வீக்குன்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு செய்திங்கிறது அவர்களுக்கெல்லாம் தீனி போட்ட மாதிரி ஆயிருக்குது. இப்ப ஒவ்வொரு நொடியும் பயந்துட்டு இருக்காங்க, நமக்கு வரக்கூடிய தகவல்லாம் யார்கிட்ட வருது அப்படிங்கிறதே தெரியாம. அதுலயே இப்ப அவசர நிலை பிரகடனம் வேற படுத்திட்டாங்க. எதுக்குன்னு பார்த்தா கொத்து கொத்தா செத்து வந்துட்டு இருக்காங்க, அடிபட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல எந்த நேரம் வந்தாலும் தயாரா இருக்கணும், அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இப்ப மொத்தமா 4 ஹாஸ்பிட்டல் வந்து இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து நம்பி வழிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இனி ஆட்களை கொண்டு போக முடியாதுங்கிற அளவுக்கு முக்கியமா டெல் அவிவ்லயே 2 ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. அதனால இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற பகுதிகள் ஜெருசலத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல போய் என்ன பண்றாங்க, அட்மிட் பண்றாங்க. ஹாஸ்பிட்டலே பற்றாக்குறைன்னு சொல்ற அளவுக்கு வந்து காயமடைந்தவங்க ரஃபாவில இருந்து வெளியேறி கொண்டிருக்காங்க. அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா 5 ஹெலிகாப்டர்ல வந்து தூக்கிட்டு போனதை நாங்க பார்த்தோம்னு சொல்லி அல் ஜசீரால செய்திகள் விடுறாங்கன்னா எத்தனை பேர் அங்க அடிபட்டு இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். தினமுமே வந்து நூத்துக்கணக்கான பேர் அடிபட்டு இருக்கனால அதுல இறந்தவர்களை போக மீதம் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆஸ்பத்திரி தான் இன்னைக்கு கதி. கண்டிப்பா கை காலெல்லாம் வந்து பார்த்தா செயலிழந்து போகக்கூடிய அளவுக்கான அடியாக இருந்திருக்கும். எப்படி காசா மக்கள் அடிபட்டாலும் ஹாஸ்பிட்டல் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்களோ, ட்ரீட்மெண்ட் இல்லாம கஷ்டப்பட்டாங்களோ, இவர்களுக்கும் இப்ப அந்த நிலைமைதான் ஏறி இருக்கு. அதுல அப்படி அட்மிட் ஆன இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த ஒரு ஜியோனிச பயங்கரவாதி சொன்னது என்னன்னா, நாங்க வந்து இதுக்கு முன்னாடி நான் வடக்கு காசால 42 நாள் வந்து போர் செஞ்சிருக்கேன். ஆனா இப்ப வந்து வடக்கு காசா அப்படி கிடையாது. முக்கியமா ஜபலியா பகுதியில இப்ப நான் வந்து அடிபட்டுட்டு வந்தேன். நாங்க நினைச்சே பார்க்க முடிய மாட்டேங்குது, எங்கிருந்துதான் இவங்க தாக்குறாங்கன்னு தெரியல, எங்கெங்கிருந்தோ தாக்குதல் வருது, நாங்க யோசிக்க கூட முடியல, தாக்குதல் இந்த பக்கம் வருதா அந்த பக்கம் வருதான்னு சொல்லிட்டு அது ஒரு பெரும் நரகமாக இருந்து கொண்டிருக்கு இப்ப ஜபலியா பகுதி. நான் முதல்ல 42 நாள் இருந்த மாதிரி இப்ப அந்த பகுதியும் அங்க இருக்கக்கூடிய தாக்குதலும் போராளிகளும் இல்லைன்னு சொல்லிட்டு எடியோ தகர்னோத் பத்திரிகைக்கே வந்து வாக்கு மூலமே கொடுத்திருக்காரு. அதுலயும் இப்பயும் ஜபாலியா பகுதியில வந்து பார்த்தா படைகள் நிலை கொண்டிருக்கு. அவங்களால முன்னேற முடியாம திக்கி திணறிட்டு இருக்காங்க. கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை ஜபாலியாக்குள்ள விட்டுறவே கூடாதுன்னு சொல்லிட்டு போராளிகள் எல்லாமே வந்து கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. எல்லா சிறப்பு படைகளும் அடுத்தடுத்து களம் இறங்கியிருக்காங்க. முதல்ல ஒரு படை இறங்குறாங்க, ஃபர்ஸ்ட் அல் குத்தூஸ் இறங்குறாங்க, அதுக்கப்புறம் அல் கசாம் இறங்குறாங்க, அதுக்கப்புறம் அபு அலி முஸ்தபா படை இறங்குறாங்க, அல் அக்ஸா படை இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு லைனா எல்லா படைகளுமே இறங்கியிருக்காங்க. அங்க ஏராளமான மெர்குவாக்களை வந்து ஒரே நேரத்துல ஏராளமான மெர்குவாக்களை வந்து யாசின் ஏவுகணை வைத்து தாக்கியிருக்காங்க. அங்க இருந்த 2 கட்டிடத்துல வந்து நிலை கொண்டிருந்த ராணுவத்தை குறி வச்சு தாக்குனதுல கட்டிடமும் சரிந்து அங்கிருந்த ராணுவமும் வந்து இறந்திருக்காங்க. எல்லாருடைய உயிருமே வந்து பிரிஞ்சிருக்கு. அங்கிருந்தவர்கள் எல்லாம் கொத்து கொத்தாக இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அடிபட்டாங்கன்னு கூட சொல்ல இறந்திருக்காங்க. அவங்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் வெளியே போயிருச்சுங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் கடுமையாக நடந்திருக்கு. அவங்கள காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, 2 மெர்குவா டேங்குகளை வந்து ராணுவம் வந்திருக்கு, அவங்களையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்னைப்பர் தாக்குதலும் அங்க நடந்திருக்கு. அந்த சமயத்துலதான் அபு அலி முஸ்தபா படையில இருந்து ஒரு கட்டளை தளபதி என்ன இருக்காங்க, இறந்திருக்காங்க அந்த தாக்குதல்ல. அப்படின்னா வந்து போராளிகள் தரப்புல இருந்து ஒருத்தர் இறந்திருக்காங்க. இந்த மாதிரி இறந்தாங்கன்னா அவங்க கையோடு சொல்லிடுவாங்க, இத்தனை பேர் இறந்திருக்காங்க, இவங்களை காணவில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அந்த பக்கம் பார்த்தா அவங்க மறைச்சிட்டு இருக்காங்க. இந்த தகவலை வந்து அல் ஜசீராவே வெளியிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒருத்தர் இறந்திருக்காங்க, அந்த பக்கம் என்ன பண்ணிருக்காங்க, கொத்து கொத்தா இறந்திருக்காங்கன்ட்டு. அதுல ரொம்ப முக்கியமான தாக்குதலாக எது பார்க்கப்படுதுன்னா, ஜபாலியாவுடைய கிழக்கு பகுதியில போர்க்கருவிகள் இதெல்லாம் ஏந்தின மாதிரியான இஸ்ரேல் ராணுவத்துடைய வாகனம் வந்திருக்கு. அது வந்து ஜபாலியால இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகளுக்கு அதை கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்காங்க. அதை கண்டுபிடிச்ச போராளிகள் அந்த வண்டியை குறிவைத்து பல மணி நேரம் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. கடைசியா ஒரு கட்டத்துல அந்த வண்டியும் வந்து வெடிச்சு சிதறி இருக்கு. உள்ளக்குள்ள இருந்த எல்லாமே வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு சேதமடைந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு அந்த ஆயுத வண்டியை காப்பாத்துறதுக்காக பல முயற்சியை வந்து இஸ்ரேல் ராணுவம் தரப்புல இருந்து செஞ்சிருக்காங்க. அப்ப 2 ட்ரூப்ஸ் வாகனம் முழுவதாக வந்து ராணுவம் வந்து தாக்குதல் செய்யறதுக்காக முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த வாகனத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரூட் மாத்தி அப்படியே என்ன பண்ணிருக்காங்க, பொதுமக்கள்லாம் இருக்கக்கூடிய சாலை வழியாக அனுப்பி விடலாம்னு சொல்லி சாலையெல்லாம் மாத்தி விட்டுருக்காங்க. ஆனா இவங்க விடுறதா இல்ல. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த 2 ட்ரூப்ஸ் வாகனத்தையும் சேர்த்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இவங்க எந்த பக்கம் சுத்தி போயும் அந்த ஆயுதம் வந்து பரிமாற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இப்ப அபு உபைதா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்ப இந்த 32 வாரமா பார்த்தா சமமே இல்லாத ஒரு போரை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த எதிரி மேற்கொண்டு வருகிறான். அவனுடைய பெருமை, அகங்காரம் எல்லாமே என்னவா இருக்குன்னா, அப்பாவி மக்களை கொல்வதும் அந்த இனப்படுகொலை செய்வதும் கட்டிடங்களை இடிப்பதுல தான் இருக்கு. ஆனா நாங்க இப்ப கடந்த 10 நாட்களுக்குள்ள மட்டுமே 100க்கும் மேற்பட்ட போர் வாகனங்களை நாங்க அழித்திருக்கோம். அந்த எதிரி மீண்டும் வந்து எங்களுடைய ஏரியாக்குள்ள நுழைஞ்சு கடும் விளைவுகளை சந்திச்சு கொண்டிருக்கிறான். இத்தனை நாள் கடந்தும் கூட நாங்க தொடர்ந்து வீரமான தாக்குதலை தான் செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க டஜன் டஜனாக பிணங்களை தான் எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு தெரியும், நாங்க எந்த அளவுக்கு இந்த போருக்கு தயாரா இருக்கோம், எங்க மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவோடு இருக்காங்க, நாங்க எந்த அளவுக்கு இன்னும் பலமோடும் உறுதியோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது.
இது மூலமா அபு உபைதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எதிரி இங்க தோத்துட்டு தான் இருக்கிறான், அவன் தாங்க முடியாத வலியை நாங்க கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், இறைவன் நாடினால் எங்களுடைய மக்களுடைய பொறுமைக்கான கண்டிப்பா வெகுமதி அப்படிங்கிறது கிடைத்துதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபா அப்படிங்கிறதும் காசா அப்படிங்கிறதும் அவர்களுக்கு நரகமாக மாறிக்கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய உரையை முடிச்சிருக்காங்க.